தமிழ் சினிமாவின் கதாநாயகர்களில் சாக்லேட் பாய் கதாநாயகர்களை வரிசைப்படுத்தினால் அதில் கட்டாயம் அரவிந்த் சாமி பெயர் இருக்கும். ஏ ஓடக்கார மாரிமுத்து ஓட்டவாயி மாரிமுத்து ஊருக்குள்ள வயசு பொண்ணுங்க சௌக்கியமா பாடலுக்கு அரவிந்த் சாமி ஆடும்போது அந்த சினிமாவை பார்த்த இளம் பெண்களில் பலர் அரவிந்த் சாமி தன்னை நோக்கிதான் பாடுகின்றார் என நினைத்ததுண்டு. இப்படி பெண்களின் மனம் கவர்ந்த நாயகனாக வலம் வந்த அரவிந்த் சாமி தொடர்ந்து தனது சிறப்பான நடிப்பால் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று ஸ்டார் நடிகராகவே மாறினார். சினிமாவில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அப்படியே தனது தந்தையின் தொழிலை கவனிக்க கடந்த 2006ஆம் ஆண்டு சென்ற அரவிந்த் சாமி அதன் பின்னர் 2013ஆம் ஆண்டுதான் சினிமா பக்கமே வந்தார். அதற்கு காரணம் அரவிந்த் சாமி அறிமுகப்படுத்திய மணிரத்னத்தின் கடல் படத்தில் நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து தனி ஒருவன், பாஸ்கர் ஒரு ராஸ்கல், செக்க சிவந்த வானம் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். தற்போது இவரது நடிப்பில் மெய்யழகன் என்ற படம் உருவாகி வருகின்றது. இந்த படத்தில் karthi யும் நடிக்கின்றார். நடிகர் அரவிந்த் சாமி என்று அதாவது ஜூன் மாதம் 18ஆம் தேதி தனது 54வது பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றார். இவருக்கு திரை பிரபலங்கள் தொடங்கி ரசிகர்கள் வரை பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அரவிந்த் சாமி தான் அறிமுகமான தளபதி படத்தின் படப்பிடிப்பு தளத்தில் நடைபெற்ற மிகவும் சுவாரஸ்யமான சம்பவத்தை நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்கும் போது கூறியிருந்தார். அது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதில் படப்பிடிப்பு நடைபெறும் போது நான் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே படப்பிடிப்பு தளத்திற்கு வந்துவிட்டேன். இதனால் படப்பிடிப்பு தளத்தை சுற்றி பார்க்க திட்டமிட்டு தளபதி படத்திற்காக போடப்பட்ட செட்டினை சுற்றி பார்த்து கொண்டு ஒரு அறைக்குள் நுழைந்தேன். அறையில் நல்ல பெட் இருக்கவே அங்கு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓய்வெடுக்கலாம் என யோசித்து அங்கேயே படுத்து தூங்கிவிட்டேன். சில மணி நேரம் கழித்து கண் விழித்து பார்த்தபோது எனக்கு அப்படியே ஷாக்காக இருந்தது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அதே அறையில் தரையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அதன் பிறகு நான் படுத்து தூங்கிய அறை ரஜினி சாரின் அறை என்பது எனக்கு தெரிய வந்தது. என் தூக்கம் பாதிக்க கூடாது என்று என்னை எழுப்பாமல் தரையில் படுத்து தூங்கிவிட்டார் அவர் என்றார். புதுமுக நடிகர் முதல் படம் அப்படி இருக்கும்போது அவர் தன் படுக்கையில் படுத்து தூங்கியதை பார்த்து ரஜினி கோபம் அடைந்து, டேய் தம்பி, இது என் பெட்டுப்பான்னு சொல்லி அவர் எழுந்து வெளியே போக சொல்லவில்லை. யாரோ சின்ன பையன் தூங்குகிறார், அவர் தூக்கத்தை கெடுக்க கூடாது என நினைத்து தரையில் படுத்து தூங்கிய அந்த மனசுதான் சார் கடவுள். தளபதி படத்தில் நடித்த போது அரவிந்த் சாமிக்கு 20 வயது என்பது குறிப்பிடத்தக்கது.